50 ஆண்டுகளாக மனிதர்களுக்கு நிழலாகவும் பறவைகளுக்கு அரணாகவும் பரந்து விரிந்து கம்பீரமாக காட்சியளித்த இந்த ஆலமரம் வெட்டி வீழ்த்தப்படதான் இருந்தது. ஒரு ஆட்டோக்காரரின் முயற்சி சென்னை உயர் நீதிமன்றம் வரை சென்று வேறு ஒரு இடத்தில் நடப்பட்டு உயிர் காக்கும் முயற்சி, வேதனையிலும் நடந்திருக்கும் சாதனை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் இருந்து திருவண்ணாமலை வரை சுமார் 126 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 வழிச்சாலை பணிகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் கள்ளக்குறிச்சியில் இருந்து சங்கராபுரம் வரை சாலையின் இருபுறங்களிலும் உள்ள புளிய மரம், காட்டு வகை மரங்கள் நெடுஞ்சாலை துறை மூலமாக அகற்றப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் சங்கராபுரம் அருகே உள்ள மயிலாம்பாறை பேருந்து நிறுத்தத்தில் அமைந்திருக்கும் 50 ஆண்டுகால பழமையான ஆலமரம். இந்த மரமும் நெடுஞ்சாலை துறையால் அப்புறப்படுத்தப்பட இருப்பதை அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் மாரி என்பவர் மிகுந்த வேதனையுற்று மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் என பல அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தும் அந்த மரத்தை காப்பாற்ற முடியாமல் இறுதியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மரத்தை நம்பிதான் பல உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது இயற்கையின் காவலன் என உயர் நீதிமன்றத்தில் வாதாடினார் மாரி. இது குறித்து விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாந்த் ஆகியோர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலை துறையினரிடம் கேள்வி எழுப்பினர். சாலை அமைப்பதற்காக எத்தனை மரங்களை வெட்ட உள்ளனர்? இந்த ஆலமரத்தை வேரோடு எடுத்து வேறு இடத்தில் நட முடியுமா என்பதை அதிகாரிகள் ஆய்வு செய்து மரத்தை வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் தடையின்றி சாலை விரிவாக்க பணிகளும் முடிக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து 10 டன் எடை கொண்ட அந்த ஆலமரத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் 2 நாட்கள் போராடி கிளைகளை கழித்து 4 ராட்சத கிரேன்கள் மூலமாக வேரோடு பிடுங்கி சாலை மார்க்கமாக இழுத்துச் சென்று கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் செல்லும் சாலை அருகே நெடுஞ்சாலைத்துறையினருக்கு சொந்தமான இடத்தில் 10 அடி ஆழம் தோண்டப்பட்டு நன்கு வளர உரங்கள், பூச்சி அரிக்காமல் மருந்துகள் மற்றும் தண்ணீரும் ஊற்றி பாதுகாப்பாக அந்த மரத்தை நடவு செய்து வளர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மரத்தை காக்க போராடிய ஆட்டோ ஓட்டுநர் மாரிக்கு ஏராளமானோர் நன்றிகளை தெரிவித்து வருகிறார்கள்.